வாரது பாரு பிஞ்சி போன பீர்க்கங்கா என்னடி தீவனம் போடுமா போற அவன என்ன பண்ணுவா புழுத்த அரிசியே போடுவேன் அத நான் புழுசனுக்கு போடு அப்புறம் பழைய சோத்தை எவன் திங்கிறது அத நீ திணடி அப்ப ஏன் சோத்தை அத நாய்க்கு போடு நாய்க்கு ஆக்குனத ஏதாவது எலிச்ச வாய் கோழி இருக்கும் அதுக்கு போடு அதாண்டி கால்ல உனக்கு போட்டேன் எது நாய்க்கு போறது எனக்கு போட்டியா அட நாசமா பண்ணல நீ என்னடி நல்லா இருக்கியா என்னடி நல்லா இருக்குறது என்னடி ஆச்சு எல்லே

மின்னல் தாக்கின மாதிரி இருக்கான் இவ மேடமா யார் யா உள்ள வா மேடம் நாங்க பறவைகளை காப்போம்னு ஒரு சேனல் வச்சிருக்கோம் லைக் பண்ணுமா இல்ல கோழியை போடணும் என்னது இல்ல மேடம் கோழியை நடிக்க வச்சு ஒரு வீடியோ போடணும் அதுக்கு நடக்கவே தெரியாது அது எங்க நடிக்க போகுது ஆமா இவ நடிச்சா அமெரிக்க நாட்டு அதிபரே வந்து அவார்ட் கொடுப்பாங்க மேடம் நடிக்கிறதுனா அப்படி இல்ல உங்க கோழி ரோட் மேல மேஞ்சிட்டு இருக்கோம்

உன் நல்ல மனசு நாங்க புரிஞ்சிட்டோம் இதெல்லாம் கோழிங்க இல்லையா என் பிள்ளைங்க அம்மா எங்க பண்ணீங்க தன்னலா மேடம் கோழி உண்மையாவே அடிச்சு கொல்ல மாட்டோம் அடிக்கிற மாதிரி நடிக்க சொல்லுவோம் அவ்வளவுதான் நீ உண்மையா தான் அடிச்சு பாற அப்புறம் தெரியும் உனக்கு மேடம் உங்க கோழி சும்மாலாம் எல்லாம் நடிக்க வேண்டாம் அதுக்கு எவ்வளவு சம்பளமா நான் கொடுத்துறேன் என்ன பார்த்தா பணத்துக்கு மயங்கரவ மாதிரி இருக்கா ஐயோ நான் அப்படி சொல்லலங்க வாடாமா நான் நடிக்க ரெடி அதெல்லாம் வேண்டாம்ப்பா கஷ்டமா இருக்கும் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லமா உங்களுக்கு காசு வருது இல்ல

நீ ஐயாயிரம் ரூபா தர டெய்லியும் ஒரு கோழி மேல வண்டியை ஏத்தி குன்னுக்க எனக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்தா போதும் சரிங்க மேடம் யோசிச்சு சொல்றேன் போய் இந்த நானே நீ நல்லாவே இருக்க